தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இருபத்தி எட்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை சரியாக ஆறு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும் உங்கள் Ajsweatherupdate channel. இந்த அறிக்கையில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நிகழ்நேர வானிலை அறிக்கை தான் நம்ம இந்த இதில் நம்ம சொல்ல போகிறோம். கடந்த அதாவது நம்ம ஏற்கனவே அறிவித்தது போல் இந்த வ வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது வந்து எந்த இடத்துல ஒரு வலுவாக இருக்கும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே விவரிச்சிருக்கோம். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி மதுரை மற்றும் அந்த சுற்றுவட்டார, அதாவது மதுரைக்கு வடக்கு புறமாக டெல்டாவின் சில பகுதிகள், புதுக்கோட்டை, சிவகங்கை இணையுமிடம், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் ஒரு மழை வாய்ப்பாக கனமழையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பெரும்பான்மையான இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. அதுபோல் இன்றைக்கு பெரும்பான்மையான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறதுன்னு சொல்லணும். அதாவது ஒதுக்கி ஒதுக்கி தான் இது வந்து பெரும்பான்மைனா ஒரு பெரிதளவு பரப்பளவில் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டு கொண்டு வருகின்ற ஒரு மழைப்பொழிவாக சேலம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்தின் பகுதிகளில், கள்ளக்குறிச்சியை ஒட்டிய பகுதிகளில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி வடக்கு பகுதிகள், புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்கள், மயிலாடுதுறைக்கு வடக்கு புறமாக தஞ்சாவூரின் சில பகுதிகள் மற்றும் முத்துப்பேட்டை அந்த அந்த ஒரு ஜோன்ஸ் அப்படியே தெற்கு டெல்டா பகுதிகளுக்கும் மழையை கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவானது அதாவது ஒரு நள்ளிரவிற்கு உள்ளாகவே இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைப்பொழிவு கடலுக்குள்ளே அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த மழைப்பொழிவு அமையும். நேற்றைக்கே பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவை வந்து எங்கே கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தின் பகுதிகளில் நாலு சென்ட் சாரி நாலு சென்டிமீட்டர் அளவிற்கு, அதாவது நாற்பது மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. கந்தர்வக்கோட்டை பகுதிகள்னு சொல்லலாம் குறிப்பிட்டு சொல்லணும்னா. அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் பார்த்திங்கன்னா பெரும்பான்மை இடங்களில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி, அதாவது வடக்கு கேரளா பகுதியை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம் பகுதி போன்ற மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. தென்காசி மாவட்டத்தின் ஒரு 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 இடங்களில் மட்டுமே தான் கொடுத்துருக்கு. த தஞ்சாவூரின் கருங்குளம் இருபது புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு அதிகபட்ச மழைப்பொழிவாகவும், தேனி, திண்டு திருவாரூர் போன்ற மாவட்டத்திலும் மழைப்பொழிவு, திருவள்ளூரின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு. இப்படி மழைப்பொழிவு அமைந்த நிலையில் இன்றைக்கு நேற்றைய பரப்பை விட சற்று கூடுதலாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உள்பகுதிகளில் அம அமையப்பெற்று வருகிறது. இது வரும் மணி நேரங்களில் இந்த மழைப்பொழிவின் தீவிரம் ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் பதிவானாலும் அது ஒரு சில மணி நேரங்களே மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி அமையப்பெற்று இது விலகிடும். நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்லேயே மட்டுமே தான் மழைப்பொழிவு இந்த தீவிரம் அளவிற்கு இருக்குது. அதாவது மத்திய பகுதியில் ஒரு இடங்கள்லையும் வட, அதாவது குறிப்பிட்ட சொல்ல வட கடலோர பகுதிகளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சென்னை போன்ற புறநகர் பகுதிகளுக்கு நாளைக்கு வருவதற்கு மழை வருவதற்கான சாதக சூழல் தெரிகிறது. அது எந்த அளவுக்கு நாளைக்கு வானிலையின் அமைப்பு எப்படி இருக்குன்றது நாளைக்கு நம்ம அறிக்கையிலையும் கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். நேற்றைக்கு என்னால் அறிக்கை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கும் கொடுக்க முடியல. ஆனால் இருந்தாலும் நம்ம நிகழ்நேர வானிலையாக நம்ம வந்து அந்த பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எந்த ஒரு மாற்றமும் இன்றி இந்த மழைப்பொழிவு இந்த தேதிகளில் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கின்றது குறிப்பாக தென் கடலோர பகுதிகள்னு சொல்லியிருக்க நம்ம குறிப்பிட்ட மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இப்போது இந்த மழைப்பொழிவு நாளை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களையும் தீவிரம் குறைந்து காணப்படும். வெப்பமும் பார்த்தீங்கன்னா அவ்வப்பொழுது அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா வெப்பச்சலன இடிமழைனா என்ன, நமக்கு புழுக்கத்திற்கு பிறகு வெப்பச்சலன இடிமழையாக இருக்கும். மேற்கு காற்றின் வருகையின் காரணமாக மழைப்பொழிவின் அந்த சூழ்நிலை இருக்கும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நிகழ்வானது ஒடிசா கரையை ஒட்டிய பகுதிகளில் ஒரு தீவிர நிகழ்வாக உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதன் காரணமாகவும் நமக்கு மழைப்பொழிவின் காற்றின் திசைவேக மாறுபாட்டின் காரணமாக நமக்கு மழைப்பொழிவு மீண்டும் அமையும் அப்படின்ற மாதிரி நம்ம ஸோ இந்த ஒரு இரு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தீவிரம், வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் சற்று குறைந்த போல ஆங்காங்கே அப்படின்னு குறைந்த பரப்பில் பொழிந்தாலும் மீண்டும் வந்து ஜூலை மாத முதல் வார பகுதிகளில் மற்றும் இரண்டாவது வார துவக்க துவக்க பகுதிகள்னு வச்சுக்கலாம். அந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து மழைப்பொழிவு பெரும் வகையில் அமைப்பெறு அமைப்பெறுகின்ற ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு, வடகடலோரங்கள், இந்த சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களுக்கும், கர்நாடக எல்லையோர மற்றும் மாவட்டங்கள் மற்றும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு மழைப்பொழிவாக வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு அப்படின்றது அடுத்தடுத்த அப்டேட்ஸில் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.